Praise the Lord.
இன்றைய வேத வசனம்
இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்று.
இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ராஜா, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே உம்மை துதிக்கும்படியாய் ஆண்டவரே இந்த நாளை கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே ஆசிர்வாத நாளாக இருக்க கிருபை செய்வீராக. இந்த நாளிலும் ஆண்டவரே நீர் வாக்கு கொடுத்த அந்த வார்த்தையின் பிரகாரமாய் நீர் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். இந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இந்த நாளிலும் கூட கர்த்தாவே, இவர்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவர் எதிர்பார்த்து காத்திருக்க காரியங்களில் அற்புதத்தை செய்வீராக. உமது கிருபை எங்களுக்கு எப்பொழுதும் போதுமானதாக இருக்கிறது. கரடு முரடான காலங்களிலும் உமது கிருபை எங்களை தாங்கி வழிநடத்தும் என்று நிச்சயமாக அறிந்திருக்கிறோம். இதுவே எங்களுக்கு இருக்கும் நம்பிக்கை. உமது கிருபையை எங்களுக்கு எப்பொழுதும் ஈந்து மன்னிப்பு அருளினதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, வரும் நாட்களிலும் உம்முடைய சமூகம், வாக்குதத்தம் மற்றும் சமாதானம் எங்களில் நிலைத்திருக்கச் செய்யும்படி உம்மிடம் வேண்டுகின்றோம். என் தேவன் நினைக்க ஆகும், நீர் கட்டளையிட நிற்கும். அப்பா, நீர் அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றலுள்ள தேவனாயிருக்கிறீர். இந்த நாள் ஆண்டவரே அவர்களுக்கு பெரிய ஆசிர்வாதமான நாளாய், அற்புத நாளாய், மனமகிழ்ச்சி நாளாயிருக்க கிருபை செய்வீராக. தொடர்ந்து கர்த்தாவே, இந்த நாளில தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மீதும் இரக்கமும் கிருபையும் சூழ்ந்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
And thou shalt be like a watered garden, and like a spring of water, whose waters fail not. Isaiah fifty-eight eleven.
Our loving Heavenly Father, full of mercy and grace, I thank you for this good day. Even on this day, O King, we praise you, O Lord, for the grace you have given us. Grant that it may be a day of blessing for everyone who hears our prayers. Even on this day, O Lord, according to the word you promised, you will be like a watered garden and a spring of water that never runs dry. I thank you for this word.
Father, even on this day, O Lord, may each of them do wonders in the things they are waiting for, Lord. Your grace is always sufficient for us. We know for sure that even in the rough times, your grace will carry us and guide us. This is the hope we have. We thank you for always giving us your grace and forgiveness. Lord, we ask you to make your company, promise, and peace remain in us in the days to come. My God, you are the Father who can do everything you command. May this day be a day of great blessing, a day of wonder, a day of joy. Have mercy. Continue to watch over this day, and I pray that mercy and grace will surround each one. I pray in the name of Jesus Christ. Good living Father.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.